வசனத்தை தியானித்து ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்த போது என்னை அந்த வசனத்துக்கு முன்னால் வைத்து, நான் யாரையாவது மன்னிக்காமல் இருக்கிறேன்னா, என்னை யார் மேலாவது எனக்கு ஒரு வருத்தம் இருக்குதா? ஏன்னா என்னை குறை சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க, என்னை திட்டி பிரசங்கம் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, என்னை பற்றி வாட்ஸ்அப்பில் தாறுமாறாக போடுறவங்களும் பொய்யானதெல்லாம் போடுறவங்களும் இருக்காங்க, டிவிலெல்லாம் உட்காந்து பேசுகிறாங்க, அது மாதிரி பல காரியம் மேடை போட்டு பேசுகிறாங்க, எங்கள் ஊர்லேயே பப்ளிக் மேடை போட்டு என்னை திட்டுறாங்க. இப்போ இதெல்லாம் கேட்கும்போது அவங்கள என்னால் மன்னிக்க முடியுதா? அந்த வசனத்தை வைத்து என்னை ஆராய்ந்து பார்த்தேன். அப்போ ஆண்டவர் இந்த பாட்டை அப்போ தான் ஆண்டவர் கொடுத்தார். இதை நான் எழுதும்படி கர்த்தர் கிருபை கொடுத்தார். இந்த வசனத்தை வச்சு நான் கண்ணீரோடு அழுது ஜெபித்தேன். எனக்கு அப்படிப்பட்ட இருதயத்தை தாரும், மன்னிக்கிற ஒரு இருதயத்தை தாரும். யார் என்னை காயப்படுத்தினாலும், யார் என்னை அவமானப்படுத்தினாலும், யார் என்னை கேவலமாக பேசினாலும், எழுதினாலும், சொன்னாலும் அவங்க மேலே கசப்போ வெறுப்போ இல்லாத ஒரு தேவ அன்பை எனக்கு தாரும் என்று சொல்லி இந்த வசனத்தை வைத்து நான் கண்ணீரோடு என்னை ஒப்பு கொடுத்து ஜெபித்தேன். அப்போதான் இந்த பாட்டை ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். ஆண்டவர் உங்களோடு பேசியிருக்கிறார்ல. ஒரே வீட்டுக்குள்ளே இருக்கிறீங்க, உங்கள் மனைவி குறித்த வருத்தம் உள்ளத்தில் அப்படி உள்ளுக்குள்ளே இருக்குது, கசப்பாக இருக்குது. சில சமயத்தில் கோபமாக அது வெளிப்படுது. உங்கள் கணவரை குறித்த ஒரு வருத்தம், என்னைக்கோ ஒரு கோபத்தில் ஒரு வார்த்தை பேசிட்டாரு, ஆனால் உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, கணவரை நீங்கள் மன்னிக்கலை. சில சமயத்தில் கோபத்தில் எல்லாமே வெளியே வருது இல்லை, உங்களுடைய குடும்ப சமாதானத்தை பாதிக்குது. அது மாதிரி பிள்ளைகள், வாலி பிள்ளைகள், பையங்க, அம்மா என்னைக்கோ கோபத்தில் உங்கள் அம்மா திட்டிட்டாங்க, மனசுலேயே வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் எனக்கு அப்படிதானம்மா சொன்ன என்னை பற்றி அப்படின்னு சொல்லி ஏன் மன்னிக்கலை? உள்ளுக்குள்ளே இருக்கிறது குறை. அந்த குறையை நம்ம அப்படியே மன்னிக்காமல் வச்சுக்கிட்டே இருந்தால் அப்புறம் அது வருத்தமாக மாறும். அது ஒரு வருத்தமாக மாறும். அந்த வருத்தத்தை தொடர்ந்து நம்ம யோசிக்க யோசிக்க கசப்பாய் மாறிடும், பிட்டர்னஸ் வந்துடும். அந்த ஆள் மேலே, உங்கள் கணவன், உங்களுடைய மனைவி மேலே, உங்களுடைய மேல் அதிகாரி மேலே, யார் சம்மந்தப்பட்டாங்களோ அவங்க மேலே ஒரு கசப்பு வெறுப்பு உண்டாயிரும். அது ரொம்ப ஆபத்து. இயேசு சொன்னார் மத்தேயு 5:44, உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக துன்பப்படுத்துறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னார் ஆண்டவர். சத்துரு எப்படி நேசிக்கிறாரு? உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு கணவன் மனைவி அவங்களே நேசிக்க முடியல, மாமியாரை நேசிக்க முடியல, மருமகளை நேசிக்க முடியல. ஏதோ ஒரு வார்த்தை உங்களோட மாமியார் சொல்லிட்டாங்க, மருமகள் சொல்லிட்டாங்க, அதை உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு மகன்கிட்ட பேசுறீங்க, மற்றவங்ககிட்ட பேசுறீங்க, நீங்க போய் மாமியாருடைய சொன்ன வார்த்தை ஆபீஸ்ல போய் பேசுறீங்க. எதனால? உள்ளத்துக்குள்ள அந்த வருத்தம் இருக்குல்ல, அது உள்ள இருந்தா என்ன ஆபத்து தெரியுமா? உங்களால ஜெபிக்க முடியாது.
உங்களால் ஜெபிக்க முடியுதா? ஏன் நிறைய கிறிஸ்தவனுடைய ஜெபம் பாதிக்கப்பட்டிருக்கு தெரியுமா? கடமைக்கு ஒரு ஜெபம், மற்றவங்க ஜெபத்தில் கண்ணு மூடிட்டு ஆமேன்னு சொல்லுவாங்க, இவங்க வாய் திறந்து ஜெபிக்க மாட்டாங்க. ஓய், உங்களுடைய உள்ளம் சரியில்லை, இருதயத்தில் கசப்பு இருந்தால் ஜெபிக்க முடியாது, ஆண்டவரோட கனெக்ட் ஆக முடியாது, நீங்கள் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் மகிழ முடியாது, அந்த பாதிப்பு இருக்கும். அதனால தான் இயேசு சொல்றாரு, உன் ஜெபம் பாதிக்கப்பட்ட மகளே, உன் ஜெபம் பாதிக்கப்பட்டு விட மகனே, உன்னால விடுதலையோட ஜெபிக்க முடியாது. இந்த கசப்பு உள்ளத்திலே வச்சுக்கிட்டு இருந்தேன்னா அது உன்னுடைய ஜெப வாழ்க்கையை பாதிக்கும், உங்க குடும்ப உறவுகளை பாதிக்க, சந்தோஷத்தை பாதிக்க, நீங்க மகிழ்ச்சியா இருக்க முடியாது, இது உங்களை பாதிக்கும். அதனால தான் ஆண்டவர் ஜெபிக்கும் போது நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். சங்கீதம் 66:18 என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனேயானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். நம்முடைய இருதயத்தில் அக்கிரம சிந்தை இருந்தால் ஆண்டவர் ஜெபத்தை கேட்க மாட்டாரு. நீங்க அழகா பாடி ஜெபிக்கலாம், மேடையில் அலங்காரமா ஜெபிக்கலாம், அப்படியே உள்ள உருகிற மாதிரி ஜெபிக்கலாம், மக்கள் கேட்கலாம், ஆண்டவர் அதை கேட்க மாட்டார். நல்லா அறிந்து கொள்ளுங்க, தேவன் அந்த ஜெபத்தை கேட்க மாட்டார். ஜெபிக்கிற அநேகருக்கு தெரியும், ஆனா நடித்து கொண்டிருக்கிறோம். மக்கள் மத்தியில நடித்து கொண்டிருக்கிறோம், சபை நடுவில் நடித்து கொண்டிருக்கிறோம். பேருக்காக ஜெப, கடமைக்காக ஜெப. ஆண்டவரோட கனெக்ட் ஆகுறீங்களா? இயேசுவோட இணைந்து இருக்கிறீங்க? ஜெப நேரத்தில் சிந்தித்து பாருங்க. இது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற நல்ல தருணம். உங்களுடைய இருதயம் சுத்தமாக இருக்கணும். அதனால தான் மார்க் 7:21-23 இயேசு சொல்லுகிறார், மனிதனுடைய இருதயத்திற்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகள், விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், வன்கண், தூஷணம், பெருமை, சண்டை, மதிகேடுகள் புறப்பட்டு வரும். இது உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனிதனை தீட்டுப்படுத்தி விடும். நம்ம நினைக்கிறோம் டாஸ்மாக் கடையில் போய் வாங்கி குடிக்கிறவன் தான் பெரிய பாவின்னு சொல்லி, நம்ம நினைக்கிறோம் ஒரு பெண்ணை கற்பழித்து கொலை பண்றவன் தான் பெரிய பாவின்னு. ஆனா இயேசு சொல்றார், அது மட்டுமல்ல ஐயா, உன் உள்ளத்திலிருந்து புறப்படுதே பொல்லாத சிந்தனை, விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், சண்டை, பெருமை, கசப்பு, அது கூட பெரிய பாவம். அது தேவனோட உள்ள ஐக்கியத்தை கெடுத்து விடுகிறது என்று ஆண்டவர் பேசுகிறார். இருதயம் சுத்தமா இருக்கணும். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இந்த இருதயத்தை யார் சுத்தம் பண்ண முடியும்? இயேசு மாத்திரம்தான் ஒரு மனிதனுடைய இருதயத்தை கழுவி சுத்தம் பண்ண முடியும். வேற எந்த சடங்காச்சாரமும் வேற எந்த பரிகாரமும் மனிதனுடைய பாவத்திலிருந்து மனிதனுக்கு விடுதலை கொடுக்க முடியாது. ஒரே ஒரு வழி, இயேசுடைய ரத்தம் நம்முடைய பாவங்களை சிலுவையில் சுமந்ததுனால. அதனால தான் நம்ம ஜெபிக்கும் போது முதல் ஆண்டவருடைய சிலுவைக்கு முன்னால தினந்தோறும் போய் நான் நிற்கணும். நான் தினந்தோறும் என்னுடைய பழக்கம் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவுக்கு முன்னால நின்று, ஆண்டவரே அந்த ரத்தத்தினால இன்னொரு முறை என்னை கழுவும், நான் ஏதாவது குறைவு விட்டிருந்தால், ஏதாவது தவறு செய்திருந்தால், என் இருதயத்தில் ஏதாவது பாவம் இருந்தால் அவங்க ரத்தத்தினால கழுவும். ஆண்டவர் உணர்த்துகிற பாவத்தை அறிக்கை செய்து ஜெபிப்பாரு.
அந்த மாதிரி ஆண்டவர் எதை உணர்த்துறாரோ அதை அறிக்கையிட்டு ஆண்டவரிடத்தில் ஜெபிப்பது. இதைத்தான் 1 யோவான் 1:8-9 வசனத்தில் சொல்லி இருக்கிறது. நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம். ஒரு நாள்ல ரட்சிக்கப்பட்டுட்டேன், இப்ப எனக்கு பாவமே கிடையாது, நான் ரொம்ப ஹோலி அப்படின்னு சொன்னா ஆண்டவருக்கு முன்னால போய் அப்படி சொல்ல முடியாது. நம்முடைய கண்களின் இச்சை, பெருமை, பொறாமை, பண ஆசை, நம்முடைய மாம்ச சிந்தை, எத்தனையோ பாவங்கள் கரைப்பட்டு விடுகிறது. ஆனா பாவத்தை அறிக்கை செய்தால் ஆண்டவர் நம்மை கழுவி சுத்திகரிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறாரு. அதுக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். அதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், மனிதர்களை குறித்த குறையும் கசப்பும். இது நம்முடைய உள்ளத்தை ரொம்ப பாதிச்சிரும். வீட்டுக்குள்ள, வேலை செய்யற இடத்துல, நம்ம இருக்கிற இடத்துல, சபையில யார் மீதாவது வருத்தம், கசப்பு, அதுக்கெல்லாம் இடம் கொடுத்துட்டா உங்களுடைய ஜெப வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டு விடும். ஒரு சமயம் ஒரு சகோதரி என்கிட்ட ஜெபிக்க வசனத்தை தியானித்து ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்த போது என்னை அந்த வசனத்துக்கு முன்னால வைத்து, நான் யாரையாவது மன்னிக்காம இருக்கிறேன்னா, என்னை யார் மேலாவது எனக்கு ஒரு வருத்தம் இருக்குதா? ஏன்னா என்னை குறை சொல்றவங்களும் இருக்கிறாங்க, என்னை திட்டி பிரசங்கம் பண்றவங்க இருக்கிறாங்க, என்னை பற்றி வாட்ஸ்அப்பில் தாறுமாறாக போடுறவங்களும் பொய்யானதெல்லாம் போடுறவங்களும் இருக்காங்க, டிவிலெல்லாம் உட்காந்து பேசுகிறாங்க, அது மாதிரி பல காரியம் மேடை போட்டு பேசுகிறாங்க, எங்கள் ஊர்லேயே பப்ளிக் மேடை போட்டு என்னை திட்டுறாங்க. இப்போ இதெல்லாம் கேட்கும்போது அவங்கள என்னால் மன்னிக்க முடியுதா? அந்த வசனத்தை வைத்து என்னை ஆராய்ந்து பார்த்தேன். அப்போ ஆண்டவர் இந்த பாட்டை அப்போ தான் ஆண்டவர் கொடுத்தார். இதை நான் எழுதும்படி கர்த்தர் கிருபை கொடுத்தார். இந்த வசனத்தை வச்சு நான் கண்ணீரோடு அழுது ஜெபித்தேன். எனக்கு அப்படிப்பட்ட இருதயத்தை தாரும், மன்னிக்கிற ஒரு இருதயத்தை தாரும். யார் என்னை காயப்படுத்தினாலும், யார் என்னை அவமானப்படுத்தினாலும், யார் என்னை கேவலமாக பேசினாலும், எழுதினாலும், சொன்னாலும் அவங்க மேலே கசப்போ வெறுப்போ இல்லாத ஒரு தேவ அன்பை எனக்கு தாரும் என்று சொல்லி இந்த வசனத்தை வைத்து நான் கண்ணீரோடு என்னை ஒப்பு கொடுத்து ஜெபித்தேன். அப்போதான் இந்த பாட்டை ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். ஆண்டவர் உங்களோடு பேசியிருக்கிறார்ல, ஒரே வீட்டுக்குள்ளே இருக்கிறீங்க, உங்கள் மனைவி குறித்த வருத்தம் உள்ளத்தில் அப்படி உள்ளுக்குள்ளே இருக்குது, கசப்பாக இருக்குது, சில சமயத்தில் கோபமாக அது வெளிப்படுது. உங்கள் கணவரை குறித்த ஒரு வருத்தம், என்னைக்கோ ஒரு கோபத்தில் ஒரு வார்த்தை பேசிட்டாரு, ஆனால் உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, கணவரை நீங்கள் மன்னிக்கலை. சில சமயத்தில் கோபத்தில் எல்லாமே வெளியே வருது இல்லை, உங்களுடைய குடும்ப சமாதானத்தை பாதிக்குது. அது மாதிரி பிள்ளைகள், வாலி பிள்ளைகள், பையங்க, அம்மா என்னைக்கோ கோபத்தில் உங்கள் அம்மா திட்டிட்டாங்க, மனசுலேயே வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் எனக்கு அப்படிதானம்மா சொன்ன என்னை பற்றி அப்படின்னு சொல்லி ஏன் மன்னிக்கலை?
உள்ளுக்குள்ள இருக்கிறது குறை. அந்த குறையை நம்ம அப்படியே மன்னிக்காம வச்சுக்கிட்டே இருந்தா அப்புறம் அது வருத்தமா மாறும். அது ஒரு வருத்தமா மாறும். அந்த வருத்தத்தை தொடர்ந்து நம்ம யோசிக்க யோசிக்க கசப்பாய் மாறிடும், பிட்டர்னஸ் வந்துடும். அந்த ஆள் மேல, உங்க கணவன் உங்களுடைய மனைவி மேல, உங்களுடைய மேல் அதிகாரி மேல, யார் சம்பந்தப்பட்டாங்களோ அவங்க மேல ஒரு கசப்பு வெறுப்பு உண்டாயிரும். அது ரொம்ப ஆபத்து. இயேசு சொன்னார் மத்தேயு 5:44, உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக துன்பப்படுத்துறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னார் ஆண்டவர். சத்துரு எப்படி நேசிக்கிறாரு? உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு கணவன் மனைவி அவங்களே நேசிக்க முடியல, மாமியாரை நேசிக்க முடியல, மருமகளை நேசிக்க முடியல. ஏதோ ஒரு வார்த்தை உங்களோட மாமியார் சொல்லிட்டாங்க, மருமகள் சொல்லிட்டாங்க, அது உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு மகன்கிட்ட பேசுறீங்க, மற்றவங்ககிட்ட பேசுறீங்க, நீங்க போய் மாமியாருடைய சொன்ன வார்த்தை ஆபீஸ்ல போய் பேசுறீங்க. எதனால? உள்ளத்துக்குள்ள அந்த வருத்தம் இருக்குல்ல, அது உள்ள இருந்தா என்ன ஆபத்து தெரியுமா? உங்களால ஜெபிக்க முடியாது. உங்களால ஜெபிக்க முடியுதா? ஏன் நிறைய கிறிஸ்தவனுடைய ஜெபம் பாதிக்கப்பட்டிருக்கு தெரியுமா? கடமைக்கு ஒரு ஜெபம், மற்றவங்க ஜெபத்துல கண்ணு மூடிட்டு ஆமேன்னு சொல்லுவாங்க, இவங்க வாய் திறந்து ஜெபிக்க மாட்டாங்க. ஓய், உங்களுடைய உள்ளம் சரியில்லை, இருதயத்துல கசப்பு இருந்தா ஜெபிக்க முடியாது, ஆண்டவரோட கனெக்ட் ஆக முடியாது, நீங்க ஆண்டவருடைய பிரசன்னத்துல மகிழ முடியாது, அந்த பாதிப்பு இருக்கும். அதனாலதான் இயேசு சொல்றாரு, உன் ஜெபம் பாதிக்கப்பட்ட மகளே, உன் ஜெபம் பாதிக்கப்பட்டு விட மகனே, உன்னால விடுதலையோட ஜெபிக்க முடியாது. இந்த கசப்பு உள்ளத்திலே வச்சுக்கிட்டு இருந்தேன்னா அது உன்னுடைய ஜெப வாழ்க்கையை பாதிக்கும், உங்க குடும்ப உறவுகளை பாதிக்க, சந்தோஷத்தை பாதிக்க, நீங்க மகிழ்ச்சியா இருக்க முடியாது, இது உங்களை பாதிக்கும். அதனாலதான் ஆண்டவர் ஜெபிக்கும் போது நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். சங்கீதம் 66:18 என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனேயானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். நம்முடைய இருதயத்துல அக்கிரம சிந்தை இருந்தா ஆண்டவர் ஜெபத்தை கேட்க மாட்டாரு. நீங்க அழகா பாடி ஜெபிக்கலாம், மேடையில அலங்காரமா ஜெபிக்கலாம், அப்படியே உள்ள உருகிற மாதிரி ஜெபிக்கலாம், மக்கள் கேட்கலாம், ஆண்டவர் அதை கேட்க மாட்டார். நல்லா அறிந்து கொள்ளுங்க, தேவன் அந்த ஜெபத்தை கேட்க மாட்டார். ஜெபிக்கிற அநேகருக்கு தெரியும், ஆனா நடித்து கொண்டிருக்கிறோம். மக்கள் மத்தியில நடித்து கொண்டிருக்கிறோம், சபை நடுவில் நடித்து கொண்டிருக்கிறோம். பேருக்காக ஜெப, கடமைக்காக ஜெப. ஆண்டவரோட கனெக்ட் ஆகுறீங்களா? இயேசுவோட இணைந்து இருக்கிறீங்க? ஜெப நேரத்தில் சிந்தித்து பாருங்க. இது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற நல்ல தருணம். உங்களுடைய இருதயம் சுத்தமா இருக்கணும். அதனால தான் மார்க் 7:21-23 இயேசு சொல்லுகிறார், மனிதனுடைய இருதயத்திற்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகள், விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், வன்கண், தூஷணம், பெருமை, சண்டை, மதிகேடுகள் புறப்பட்டு வரும். இது உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனிதனை தீட்டுப்படுத்தி விடும். நம்ம நினைக்கிற டாஸ்மாக் கடையில் போய் வாங்கி குடிக்கிறவன் தான் பெரிய பாவின்னு சொல்லி, நம்ம நினைக்கிறோம் ஒரு பெண்ணை கற்பழித்து கொலை பண்றவன் தான் பெரிய பாவின்னு. ஆனா இயேசு சொல்றார், அது மட்டுமல்ல ஐயா, உன் உள்ளத்திலிருந்து புறப்படுதே பொல்லாத சிந்தனை, விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், சண்டை, பெருமை, கசப்பு, அது கூட பெரிய பாவம். அது தேவனோட உள்ள ஐக்கியத்தை கெடுத்து விடுகிறது என்று ஆண்டவர் பேசுகிறார். இருதயம் சுத்தமா இருக்கணும். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இந்த இருதயத்தை யார் சுத்தம் பண்ண முடியும்? இயேசு மாத்திரம்தான் ஒரு மனிதனுடைய இருதயத்தை கழுவி சுத்தம் பண்ண முடியும். வேற எந்த சடங்காச்சாரமும் வேற எந்த பரிகாரமும் மனிதனுடைய பாவத்திலிருந்து மனிதனுக்கு விடுதலை கொடுக்க முடியாது. ஒரே ஒரு வழி, இயேசுடைய ரத்தம் நம்முடைய பாவங்களை சிலுவையில சுமந்ததுனால. அதனால தான் நம்ம ஜெபிக்கும் போது முதல் ஆண்டவருடைய சிலுவைக்கு முன்னால தினந்தோறும் போய் நான் நிற்கணும். நான் தினந்தோறும் என்னுடைய பழக்கம் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவுக்கு முன்னால நின்று, ஆண்டவரே அந்த ரத்தத்தினால இன்னொரு முறை என்னை கழுவும். நான் ஏதாவது குறைவு விட்டிருந்தா, ஏதாவது தவறு செய்திருந்தால், என் இருதயத்தில் ஏதாவது பாவம் இருந்தால் அவங்க ரத்தத்தினால கழுவும். ஆண்டவர் உணர்த்துகிற பாவத்தை அறிக்கை செய்து ஜெபிப்பாரு. அந்த மாதிரி ஆண்டவர் எதை உணர்த்துறாரோ அதை அறிக்கையிட்டு ஆண்டவரிடத்தில் ஜெபிப்பது. இதைத்தான் 1 யோவான் 1:8-9 வசனத்தில் சொல்லி இருக்கிறது. நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம். ஒரு நாள்ல ரட்சிக்கப்பட்டுட்டேன், இப்ப எனக்கு பாவமே கிடையாது, நான் ரொம்ப ஹோலி அப்படின்னு சொன்னா ஆண்டவருக்கு முன்னால போய் அப்படி சொல்ல முடியாது. நம்முடைய கண்களின் இச்சை, பெருமை, பொறாமை, பண ஆசை, நம்முடைய மாம்ச சிந்தை, எத்தனையோ பாவங்கள் கரைப்பட்டு விடுகிறது. ஆனா பாவத்தை அறிக்கை செய்தால் ஆண்டவர் நம்மை கழுவி சுத்திகரிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறாரு. அதுக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். அதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், மனிதர்களை குறித்த குறையும் கசப்பும். இது நம்முடைய உள்ளத்தை ரொம்ப பாதிச்சிரும். வீட்டுக்குள்ள, வேலை செய்யற இடத்துல, நம்ம இருக்கிற இடத்துல, சபையில யார் மீதாவது வருத்தம், கசப்பு, அதுக்கெல்லாம் இடம் கொடுத்துட்டா உங்களுடைய ஜெப வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டு விடும்.